பெரும்பாலும் காஞ்சிபுரம் பாட்டு தான் சொல்றாங்க. அங்கணனுக்கு கையை காக்கும் அகம்படி, அந்த பாட்டு தான் பெரும்பாலும் சொல்றாங்க. இந்த பாட்டு ரெண்டு பாட்டுமே ரொம்ப அற்புதமா இருக்கும். பாட்டை பாடிடலாம். வேதனான் முகன்மால் புரந்தரன் முதலாம் விண்ணவர் நிலா மற்றும் காதலால் மிடைந்த முதற் பெரும் தடையா கதிர்மணி கோபுரத்துள்ள பூத வேதாள பெருங்கணநாதர் போற்றிட பொதுவில் நின்றாடும் நாதனாராதி தேவனர் கோயில் நாயகன் நந்தி எம்பெருமான். நந்தியம் பெருமானுடைய சிறப்பு சொல்லக்கூடிய வேத நான்முகன் மால் புரந்தரன் முதலாம் விண்ணவர் எண்ணிலார் மற்றும் காதலால் மிடைந்த முதற் பெரும் தடையாம். கதிர்மணி கோபுரத்துள்ளார், கோபுரத்தில் இருப்பார். யாரு? நந்திய பெருமான். அதாவது சா அந்த சாமிக்கு பக்கத்துல செல்லக்கூடிய அந்த வாய், மெயின் வாயில் வச்சுக்கோங்களேன். அது வெளியில இருக்கிறதுல அங்க தேவர்கள் நிற்பாங்க. இந்த வாயில், இந்த கதவு கிட்ட இருக்கிற வாயில், அந்த மாதிரி கைலாயத்துல அங்க இருக்கிறது யாரு? நந்திய பெருமான். ஒரு கையில வாள் வச்சிருப்பார், ஒரு கையில தண்டு பிரம்பு வச்சிருப்பார். நிறைய அடி விடும் பிரம்மாக்கெல்லாம். அவசரமா உள்ள ஓடுவாரு. ஓய் இல்லவா என்ன அவசரமா அடி விடும். அவரு அடி திருமாலை அதிகமா அடி வாங்கியிருக்காரு. ஏட்ட நந்தி பெருமாண்ட அந்த பெரம்புல துளசி வாசம் அடிக்கும், அடிச்சு அடிச்சு. நான் சொல்லல, காஞ்சி புராணம் சொல்லுது. சொல்றவர் மாதவ சிவஞான முனிவர். அவர் சொல்றார். சந்தோஷமா வாங்கிக்குவாங்க. எப்படி வாங்குவோம் அடிய? சந்தோஷமா அடி வாங்கும். அப்பா அடிச்ச பிள்ளைங்களுக்கு மகிழ்ச்சி தானே. அந்த முறையில மகிழ்ச்சியை வாங்கிக்குவாங்க, அடி வாங்கிக்குவாங்க. பூத வேதாள பெருங்கணநாதர் போற்றிட பொதுவில் நின்று ஆடும் நாதனார் ஆதி தேவனார் கோயில் நாயகர் நந்தியம் பெருமான். சிறப்பு அதிகாரி, காவல் தெய்வம் யாரு? நந்தியம் பெருமான். நந்தியம் பெருமான் சாமிக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஐயனே புரியுதா? நந்தியம் பெருமான் வேற, விடை வேற. சாமி சாமிக்கு ரிஷபம் வர்றாரு பார்த்தீங்களா? அந்த ரிஷப தேவர் வேற, நந்தி தேவர் வேற. ரிஷபர் வேற, நந்தி வேற. ரிஷபமா இருக்கிறது திருமால் ரிஷப வடிவத்தில் வருவார். தர்மமே ரிஷபமா வரும். தர்ம தேவதை இருக்குல்லவா, தர்ம தேவதை ரிஷபமாக வரும். பெரும்பாலும் திருமால் தான் அந்த மால்பிடையாக வருவார். இது அவர் கேட்ட வரம். திரிபுரம் இருக்கிற போது கேட்டுக்கிட்டார், அந்த வரத்தை கேட்டு வாங்கிக்கிட்டார். இப்ப அந்த நந்தியம் பெருமான் வேறு, அவர் கைலாயத்துடைய சீஃப் மினிஸ்டர் மாதிரி சிறப்பு அதிகாரி. யாரு?